யாத்திராகமம் அதிகாரம் முப்பது தூபங்காட்டுகிறதற்கு ஒரு தூபழத்தையும் சீத்தி மரத்தினால் உண்டாக்குவாயாக அது ஒரு முழ நீளமும் ஒரு முழ அகலமுமான சதுரமும் இரண்டு முழ உயரமுமாயிருக்க வேண்டும் அதன் கொம்புகள் ஏகமாய் ஏகமுமாயிருக்க வேண்டும் அதன் மேற்புறத்தையும் சுற்றுப்புறத்தையும் அதன் கொம்புகளையும் பசும்பொந்த கட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொந்தரணையை உண்டு பண்ணி அந்தத் திறனையின் கீழே அதன் இரண்டு பக்கங்களிலும் அதைச் சுமக்கும் தண்டுகளின் இடங்களாகிய அதன் இரண்டு பக்கத்து இரண்டு மூலைகளிலும் இரண்டு பொன் வளையங்களை உண்டாக்குவாயாக அந்தத் தண்டுகளையும் சீற்றும் மறத்தால் பண்ணி அவைகளையும் பொந்துகட்டால் மூடக் கடவாய் சாட்சி பெட்டிக்கு முன்னிருக்கும் திரைச்சிலைக்கும் நான் உன்னை சந்திக்கும் இடமாகிய சாட்சி சந்திதியின் உள்ள கிருபாசனத்துக்கும் முன்பாக அதை வைக்க கடவாய் ஆரோன் காலைதோறும் அதன் மேல் சுகந்த தூபங் காட்ட வேண்டும் மாலையில் விளக்கேற்றும் போதும் அதன்மேல் தூபங்காட்ட கணவன் விளக்குகளை விளக்கும் போதும் அதன்மேல் தூபங்காட்ட வேண்டும் உங்கள் தலைமுறை தோறும் கர்த்தருடைய சந்நிதியில் காட்ட வேண்டிய நித்திய தூபம் இதுவே அதன்மேல் அந்நிய தூபத்தையாகிலும் தானபலியையாகிலும் போதன்பலியாகிலும் படைக்க வேண்டாம் அதன்மேல் பானபலியை உற்றவும் வேண்டாம் வருஷத்தில் ஒருமுறை ஆரோன் பாவனிவாரன் பலியின் இரத்தத்தினால் அதன் கொம்புகளின் மேல் பிராய்ச்சித்தம் பண்ணுவானாக உங்கள் தலைமுறைதோறும் வருஷத்தில் ஒருமுறை அதன் மேல் பிராய்ச்சித்தம் பண்ணுவானாக அது கர்த்தருக்கு மகா பரிசுத்தமானது என்றார் பின்னும் கர்த்தர் மோசியை நோக்கி நீ எசதேல் புத்திரரை அவர்கள் இலக்கத்தின்படி கணக்கு பார்க்கும் பொருட்டு அவர்களை எண்ணும்போது அவர்களுக்குள்ளே ஒரு வாதை உண்டாகாதபடிக்கு அவர்களில் ஒவ்வொருவனும் எண்ணப்படும் சமயத்தில் தந்தன் ஆத்மாவுக்காக கர்த்தருக்கு மீட்கும் பொருளை கொடுக்க கணவன் எண்ணப்படுகிறவர்களின் தொகையிலே சேருகிற ஒவ்வொருவனும் பரிசுத்த செலுத்திச் சிக்கல் கணக்கின்படி அரைச்சிக்கல் கொடுக்க வேண்டும் ஒரு சேக்கலுக்கு இருபது கேரா கர்த்தருக்கு செலுத்தப்படுவது அரைச்சிக்கல் எண்ணப்படுகிறவர்களின் தொகையிலே சேருகிற இருபது வயது முதற்கொண்டு அதற்கு மேற்பட்ட ஒவ்வொருவனும் அதை கர்த்தருக்குச் செலுத்த வேண்டும் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவன விருத்தி பண்ணும்படி நீங்கள் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தும் போது ஐஸ்வர்யவான் அரைச்சிக்கலுக்கு அதிகமாய்க் கொடுக்கவும் வேண்டாம் தருத்திரன் அதற்கு குறைவாக கொடுக்கவும் வேண்டாம் அந்த பாவ விறத்தி பணத்தை நீ எசவேல் புத்திரர் கையில் வாங்கி அதை ஆசரிப்பு கூடாரத்தின் திருப்பணிக்கு கொடுப்பாயாக அது கர்த்தருடைய சந்ததியில் உங்கள் ஆத்து மக்களுக்காக பாவன செய்யும் பொருட்டு எசவேல் புத்திரருக்கு நாக்கக்குரியாயிருக்கும் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி கழுவுகிறதற்கு வெண்கலத்தால் ஒரு தொட்டியையும் வெண்கலத்தால் அதன் பாதத்தையும் உண்டாக்கி அதை ஆசரிப்பு கூடாரத்திற்கும் பலிப்பிடத்திற்கும் நடுவே வைத்து அதிலே தண்ணீர் பார்ப்பாயாக அதனிடத்தில் ஆரோனும் அவன் குமாரரும் தங்கள் கைகளையும் தங்கள் கால்களையும் கழுவக் கடவர்கள் அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போதும் கர்த்தருக்கு தகனத்தைக் கொடுத்தவும் பலிபடுத்தினிடத்தில் ஆராதனை செய்யவும் சேரும் போதும் அவர்கள் தண்ணீரினால் தங்களை அவர்கள் சாகாதபடிக்கு தங்கள் கைகளையும் தங்கள் கால்களையும் கழுவக் கடவர்கள் இது தலைமுறைதோறும் அவனுக்கும் அவன் சந்ததியாருக்கும் நித்திய கட்டளையாயிருக்கும் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி மேன்மையான சுகந்த வர்க்கங்களாகிய சுத்தமான பரிசுத்த பரிசுத்தலத்தின் சேக்கலின்படி ஐநூறு சேக்கல் இடையையும் சுகந்த் கருவாப்பட்டையிலே அதில் பாதியாகிய இருநூற்று ஐம்பது சேக்கல் இடையும் சுகந்த் வசம்பில் இருநூற்று ஐம்பது சேக்கல் இடையும் இலவங்கப்பட்டையில் ஐநூறு சேக்கல் இடையையும் ஒலிவ எண்ணெயில் ஒரு குடம் எண்ணெயையும் எடுத்து அதனால் பரிமள தைலக்காரன் செய்வது போல கூட்டப்பட்ட தைலமாகிய சுத்தமான அபிஷேக தைலத்தை உண்டு பண்ணுவாயாக அது பரிசுத்த அபிஷேக தைலமாயிருக்க கடவுது அதனாலே ஆசரிப்பு கூடாரத்தையும் சாட்சிப் பெட்டியையும் மேஜையும் அதன் பனிமுட்டுகள் எல்லாவற்றையும் குத்துவிளக்கையும் அதன் கருவிகளையும் தூபரிடத்தையும் தக்ன பலிப்பிடத்தையும் அதன் பனிமுட்டுகள் எல்லாவற்றையும் தொட்டியையும் அதன் பாதத்தையும் அபிஷேகம் பண்ணி அவைகள் மகா பரிசுத்தமாயிருக்கும்படிக்கு அவைகளை பரிசுத்தப்படுத்துவாயாக அவைகளை தொடுகிறதெல்லாம் பரிசுத்தமாயிருக்கும் ஆரோனும் அவன் குமாரரும் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு நீ அவர்களை அபிஷேகம் பண்ணி அவர்களை பரிசுத்தப்படுத்துவாயாக எசவேல் புத்திரரோடே நீ பேசிச் செல்ல வேண்டியதாவது உங்கள் தோறும் இது எனக்குரிய பரிசுத்த அபிஷேக தைலமாயிருக்க வேண்டும் இது மனிதனுடைய சரீரத்தின் மேல் பார்க்கப்படலாகாது இது செய்யப்பட்ட முறையின்படி அவர்கள் வேறொரு தைலத்தைச் செய்யவும் கூடாது இது பரிசுத்தமானது இது உங்களுக்கு பரிசுத்தமாயிருப்பதாக இந்த முறையின்படியே தைலங்கூட்டுகிறவனும் அதில் எடுத்து மேல் வார்க்கிறவனும் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டுபோக கடவன் என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி சுத்த வெள்ளைப் பொழமும் குங்கிலியமும் அன்பான் பிசினுமாகிய கந்தவர்க்கங்களையும் சுத்தமான சாம்பிராணியையும் நீசமநறையாக எடுத்து தைலக்காரன் செய்கிறது போல அதற்கு பரிமளமேற்றி துப்புரவான பரிசுத்த தூபவர்க்கமாக்கி அதில் கொஞ்சம் எடுத்துப்பொடியாக இடித்து நான் உன்னைச் சந்திக்கும் ஆசரிப்புக் கூடாரத்திலிருக்கும் சாட்சி சந்நிதியில் வைப்பாயாக அது உங்களுக்கு மகா பரிசுத்தமாயிருக்க கடவது இந்தத் தூப வர்க்கத்தை நீ செய்ய வேண்டிய முறையின்படி உங்களுக்காகச் செய்து கொள்ளலாகாது இது கர்த்தருக்கென்று உனக்கு பரிசுத்தமாயிருப்பதாக இதற்கு ஒப்பானதை முகர்கிறதற்காகச் செய்கிறவன் தன் ஜனத்தில் இராதபடி அறுப்புண்டுபோகக் கடவன் என்றார்